7ஆம் தேதி நட குடமுழுக்கிலே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை இங்க வந்து என்ன செஞ்சாலும் சரி, மொத்த காவலரையும் இங்கதான் குவிக்க வேண்டியது வரும், பாத்துக்க. தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும். நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். தமிழில் குடமுழுக்கு, இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு. முருகா விற்றாதா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாழே, விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரில். கூட உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோமடா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு, வேல் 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 வெற்றி வேல். முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.